டாக்டர், இந்த மாதிரி சொரியாசிஸ்னால நான் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன். என்னால் வெளியில் வந்து ஸ்கின்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணவே முடியல டாக்டர். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்குறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு பயங்கர இச்சிங்காக இருக்குது. அடிக்கடி இந்த தோல் வந்து வெள்ளை பேச்சஸாக கீழே விழுந்துட்டே இருக்குன்றவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்கிற இந்த டெஸ்டெல்லாம் எடுத்து பார்க்கணுங்க. ஏன்னா நிறைய பேர் சொரியாசிஸ்க்கு மெடிசன்ஸ் எடுப்பாங்க, எடுக்கும் போது பெட்டர் ஆகிடும், திரும்ப வந்து அது ரிவர்ஸ் ஆகும். இது வந்து ரிப்பீட்டடாக நடந்துட்டு இருக்கும். ஏன்னா சொரியாசிஸ் வரதுக்கான ரூட் காஸ் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க மாட்டாங்க. சொரியாசிஸ் வரதுக்கு நிறைய ரூட் காஸ் இருக்கு. ஸ்பெஷலி உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுல வந்து கெட்ட பாக்டீரியா உன்னுடைய ஓவர் க்ரோத் இருக்கிறது, அதே போல பாரசைட்ஸ் இருக்கிறது, மோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா, விட்டமின் டி குறைபாடு இருந்துச்சுன்னா வந்து சொரியாசிஸ் வரதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த ரூட் காஸ் எல்லாம் எப்படி டாக்டர் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற இந்த பிளட் டெஸ்ட்டை வந்து சேவ் பண்ணிட்டு இதை வந்து ஒரு நல்ல லேப்ல டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது வேரியேஷன் இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். முதல்ல வந்து உங்களோட சிபிசியை பாருங்க. இதில் வந்து உங்களோட ஹீமோகுளோபின் லெவல் எப்படி இருக்குன்னு தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பாரசைட்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கா, பாடியில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன்ஸ் அதிகமாக இருக்கான்னு பார்க்க முடியும். அதே போல் ESR CRP test பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக டெஸ்ட் பண்ண வேண்டியது ஐஜிஜின்னு சொல்லுவோம். அந்த ஐஜிஜி வந்து நம்மளோட பாடியில் வந்து மோல்டு இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கான எடுக்கக்கூடிய டெஸ்ட். அதே போல் ஐஜிஇ எடுத்து பாருங்க. அது வந்து உங்கள் பாடியில் அலர்ஜி அதிகமாக இருக்கா, உங்களோட இம்யூன் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகலையா அப்படிங்கிறத தெரிவிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைரஸ் ஏதாவது இருக்குன்னா வைரஸ் பேனல் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய லிவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குங்கிறதையும் டெஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ஓ டைட்டர்னு சொல்லுவோம். ஸோ இதுவுமே நம்மளோட பாடியில் வந்து இந்த நாடா புழு, உருண்டை புழு, கொக்கி புழு, இந்த மாதிரி நிறைய புழுக்கள் வந்து இருக்குங்க. அதில் ஒன்று வந்து ஸ்டேப் வார்ம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் நம்ம பாடியில் இருக்குது, நமக்கு தெரியாமலே வந்துருச்சு அப்படின்னா இதை கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராப்பரான மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டோம், ப்ராப்பராக டயட் எடுத்துக்கிறோம், ப்ராப்பராக வந்து லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஃபுல்லாக வெளியில் வர முடியும். கடைசியாக கண்டிப்பாக உங்களோட விட்டமின் டியை செக் பண்ணிக்கோங்க. விட்டமின் டி குறைபாடுனால கூட நிறைய குழந்தைங்க வந்து சொரியாசிஸ்னால அஃபெக்ட் ஆகிட்டு வராங்க. ஸோ இதை சேவ் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணிட்டு அதே போல் இதில் வேரியேஷன் இருக்குது, டவுட் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நிரந்தர தீர்வுக்கு thank you.